இஸ்ரேல்ல இதுவரை வரலாறு காணாத காட்டுத்தீ. அதாவது இப்ப இஸ்ரேலோட கிளைமேட்டே எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஹாட்டா இருக்கும், இல்ல ரொம்ப கூலிங்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நாடுகள்ல காட்டுத்தீ பரவுறதுன்னா அது நார்மல், அது எப்பவுமே வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு காட்டுத்தீ பரவிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா இஸ்ரேல்ல காட்டுத்தீ பரவுறது அப்படின்றது ரொம்ப ரேரு. அது மட்டும் இல்லாம என்னை எவன் வேணாலும் அடிடா, நான் திருப்பி அடிப்பேன், அமெரிக்காவே எனக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆயுதங்கள் பரவாயில்ல தரலனாலும் பரவாயில்ல, நான் எவனை வேணாலும் எதிர்த்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சண்டைக்கே பயப்படாதவங்க இந்த ஒரு விஷயத்த பார்த்து லைட்டா ஜெர்க் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட தலைநகரமா இருக்கிற அந்த டெல் அவிவ், அவங்களோட புனித நகரமா இருக்கிற ஜெருசலேம், இஸ்ரேல்ல இருக்கிற இந்த ரெண்டு சிட்டிக்கு நடுவுல மிகப்பெரிய ஒரு ஹைவே ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டு ரோடையுமே பிரிச்சு இந்த காட்டுத்தீ வந்து பரவிருச்சு. இங்கிட்டு உள்ளவங்க இந்த பக்கம் வர முடியல, இந்த பக்கம் உள்ளவங்க இந்த பக்கம் வர முடியல. சோ இதனால என்ன சொல்றாங்க, அதாவது இஸ்ரேலை பிடிக்காத கண்ட்ரிகள், இஸ்ரேல் மக்களை பிடிக்காத ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறைவனா பார்த்து இவனுக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டான் பாருங்க, அந்த ஜெருசலேம் டெல் அவிவ் இந்த ரெண்டு பேர்த்தையுமே ஜாயிண்ட் ஆக விடல. அந்த அளவுக்கு இவன் பண்ண ஆட்டத்துக்கும் அட்டகாசத்துக்கும், அதாவது இவங்க மூணு நாள், அதாவது மூணு நாள் அந்த காட்டுத்தீ வந்து பயங்கரமா பரவுச்சு கைஸ். இப்ப அதை கட்டுக்குள்ள ஓரளவு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இவன் மத்த நாடுகளுக்கு பண்ண துரோகம், இஸ்ரேல் என்னென்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, காசா மக்களை நம்ம ஒண்ணும் இல்லை எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோம். இப்ப சென்னையில நம்ம இருக்கோம், ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னா, மழையில வெள்ளம் வந்துருச்சுன்னா கரண்ட் இருக்காது, தண்ணி இருக்காது, குடிக்கிற பால் முத கொண்டு அவ்வளவு கஷ்டப்படுவோம். ரெண்டு நாள் மூணு நாள் தான் அந்த பிரச்சனை இருக்கும். சோ இதுக்கே நம்ம மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள பேசணும், அவ்வளவு கஷ்டப்படுவோம். ஆனா காசா மக்கள், பாலஸ்தீன் மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நெருக்கி இதே விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காசாவை நீங்க வந்து கூகுள்ல மேப்ல எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், ஒண்ணுமே இருக்காது. ஃபுல்லாவே ஒரு வீடு கூட இல்லாம எல்லாமே தரமட்டமா இடிஞ்சு, குடிக்க தண்ணி இல்லாம சும்மா ஒரு பிளாஸ்டிக் பைய எடுத்து ஒரு டென்ட் மாதிரி போட்டு அதுக்குள்ள தங்கிட்டு இருப்பாங்க. ஸ்கூல் கிடையாது. நிறைய குழந்தைங்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து எல்லாத்தையுமே இறக்கமே இல்லாம இஸ்ரேல்கார வந்து திருப்பி அடிச்சு கொண்டா. அது காசா மக்கள் பண்ண ஒரு சில தவறுனால இவங்களும் அதை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. சோ இந்த மாதிரி இரக்கமே இல்லாம பண்ண ஒரு விஷயத்துக்காக இறைவனா பார்த்து இஸ்ரேலுக்கு வந்து பதிலடி கொடுத்துட்டான். அதனாலதான் அவங்க புனித நகரமா இருக்கிற ஜெருசலேமும் தலைநகரமா இருக்கிற டெல்லவிவுக்கும் இடையில உள்ள இந்த ஹைவேயை பிரிச்சு இந்த காட்டுத்தீ வந்து பரவிருச்சு. அதான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவு பெரிய வாரம் இருந்தாலும் நான் தாங்கிருவேன், ஆனா இந்த ஒரு விஷயத்த வந்து தாங்க முடியல அப்படின்ற மாதிரி இஸ்ரேலை ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் உள்ள மக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா, எனக்கு இந்த நாட்டுல இருக்கவே பிடிக்கல ஒரு சில பேர். ஏன்னா அதாவது இந்த கொலைகாரனுக்கு ஒரு பயம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப யாரையாவது ஒருத்தன் வெட்டிட்டான் இல்ல குத்திட்டான் அப்படின்னா வீட்டுல வந்து நம்ம இருக்கும்போது நம்ம பயந்துகிட்டே இருக்கும். ஐயோ நம்ம இப்படி கொன்னுட்டோமே, நம்ம அவனை வெட்டிட்டோமே, திரும்ப நம்மளுக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு பதட்டத்திலே இருப்போம். சோ இஸ்ரேல் வந்து எப்பவுமே அந்த மாதிரி அந்த இந்த கொலகார மைண்ட் செட்ல தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்ப நம்மளை எவன் வந்து அட்டாக் பண்ணுவான், எப்ப வந்து நம்மளை திரும்ப வந்து பதிலுக்கு சம்பவம் பண்ணுவான் அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரமும் இஸ்ரேல்ல உள்ள மக்களுக்கு காதுல இந்த சைரன் சவுண்டு, இந்த அலாரம் இது என்ன சொல்றது, அவேர்னஸ் சைரன் சவுண்ட் இருக்குல்ல, அதுவும் ஆம்புலன்ஸ் சவுண்டு, போலீஸ் வாகனங்கள்ல உள்ள சைரன் சவுண்டு, இதைத்தான் இஸ்ரேல்ல உள்ள மக்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மாத்தி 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 ரிப்பீட் மூலம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு இப்ப இஸ்ரேல் வந்து மாறிடுச்சு. ஆனா இப்போ அந்த காட்டு தீயை கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னா எப்படியோ பண்ணிட்டான். அவன்ல உள்ள ஒரு பதினாலு பிளைட்டை வச்சு அந்த கலர் பொடிகள், ரசாயன பொடிகளை காட்டு தீயில தூவி, அதுக்கப்புறம் பக்கத்து நாட்டுல கொஞ்சம் பிளைட்டுகளை வர வச்சு இத்தாலியில இருந்து நிறைய தண்ணிகளை வந்து டன் கணக்குல ஏத்தி எப்படியும் அந்த காட்டு தீயை வந்து மூணு நாளுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டான். ஆனா மூணு நாள் அவன் பட்ட பாடு வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்பவே அளவுக்கு அதிகம். அதாவது இப்ப இஸ்ரேலோட கேரக்டர் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு திமிரு இருக்கும் எப்பவுமே. ஒரு என்ன சொல்றது, என்ன எதுவுமே பண்ண முடியாது, நான் தாண்டா பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி என்னன்னா அந்த பண அதிகாரம், பணம் இருக்கும், அதிகாரம் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த சூழ்ச்சி, ஒருத்தன் நம்ம வந்து அட்டாக் பண்ணானா அவனை வந்து நம்ம எப்படி அட்டாக் பண்றது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட தந்திரங்களை வந்து இஸ்ரேல்காரங்க வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்கா வந்து வச்சிருப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அமெரிக்காவே எனக்கு ஆயுதம் சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, அமெரிக்காவே என்னை எதிர்த்து அடிச்சாலும் பரவாயில்ல, நான் அவனை திருப்பி அடிப்பேன் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறவங்க இந்த இஸ்ரேல் மக்கள். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றேன் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட பாலைவனம் மாதிரி தான். ஆனா அந்த பாலைவனத்திலையும் விவசாயத்துல நம்பர் ஒன்னா இருக்காங்க இஸ்ரேல். சோ அந்த அளவுக்கு டெவலப்டு கண்ட்ரியா அந்த இஸ்ரேல் இருக்கிறதுனால அவங்க வந்து ரொம்பவே கான்பிடண்டா பிலீவ் பண்ணாங்க, நான் என்னை என்னை அசைக்கவே முடியாதா, இந்த உலகத்திலே நான் தான்டா பெஸ்ட் அப்படின்ற மாதிரி அமெரிக்காவுக்கே சவால் விடுற அளவுக்கு அவங்களோட கண்ட்ரியை வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இந்த காட்டுத்தீயை வச்சு இப்ப வருவோம். இந்த காட்டுத்தீ மூணு நாள கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இந்த காட்டுத்தீ வந்து அதாவது என்ன சொல்றது, அங்குள்ள மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஆஹ் கண்டிப்பா நெதன்யாகு, இஸ்ரேலோட பிரதமர் நெதன்யாகு அவர் வந்து அரசியல் பண்றதுக்காக வேணும்னே இந்த காட்டுத்தீயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி பாலிடிக்ஸ் ரிலேட்டடா இந்த காட்டுத்தீயை கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு நெதன்யாகு ட்ரிக்கா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த தீ வந்து உண்மையாவே இயற்கையா பரவுன தீ கிடையாது, இதை நானும் பத்த வைக்கல, வேணும்னே பாலஸ்தீன் மக்கள் தான் இதை புகுந்து இந்த மாதிரி ஒரு காட்டு தீயை பரவ விட்டுருக்காங்க, நாங்க அவங்கள ஒரு பதிமூணு பதினஞ்சு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணை வேற நடத்தி இருக்கோம் அப்படின்னு இந்த இயற்கையா நடந்த காட்டு தீயையும் ஒரு அரசியலா மாத்தி அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க இஸ்ரேல். சோ நெதன்யாகு அவர் வந்து ரொம்ப டேலண்டா இருக்காரு. அதாவது என்ன சொல்றது, ஒரு காட்டுத்தீ வந்தாலும் அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி அந்த பலியையும் ஒரு வேற ஒரு மக்கள் மேல போட்டு அதை வச்சு அந்த ஊர் மக்கள் கிட்ட, இஸ்ரேல் நாட்டு மக்கள் கிட்ட அவர் ஒரு நல்ல பேர் வாங்கிக்கிறாரு. சோ இந்த அளவுக்கு அங்க வந்து பாலிடிக்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்தியா இஸ்ரேல் ரெண்டு நாடுமே மிகப்பெரிய ஒரு நட்பு நாடு. இப்ப பகல்காம்ல வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அதுக்கு வந்து நாங்க வந்து இந்தியாவுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா இஸ்ரேல்ல அந்த இசை கச்சேரி அப்போ காசா வந்து அந்த ஹமாஸ் அமைப்பு நடத்தின அந்த தாக்குதலோட வழி வந்து எங்களுக்கு தெரியும். அப்பாவி மக்களை கொண்டு அங்கிருந்து பணைய கைதிகளை புடிச்சிட்டு போனாங்க இந்த ஹமாஸ் அமைப்பு. சோ அதோட வழி தெரியும். அதே ஒரு வழிதான் பகல்காம்ல நீ இந்துவா இந்துவா இந்துவான்னு கேட்டு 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 நம்ம இந்திய பெண்களோட நிறைய பெண்களோட குங்குமம் வந்து போற அளவுக்கு அதான் ஆபரேஷன் சிந்தூர் நடத்துனாங்கல்ல. சோ அந்த ஒரு விஷயம் திருப்பி அடிக்கிறதுக்கான விஷயம், எங்களுக்கும் பவர் இருக்கு, நாங்களும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம், என்ன ஹெல்ப் வேணாலும் எங்க கிட்ட தயங்காம கேளுங்க அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுது. சோ முக்கியமா தீவிரவாதிகளை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நீங்க என்ன நினைக்கிறீங்க? மோஸ்ட்லி தமிழ் பீப்புள் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. இஸ்ரேல் பண்றது அட்டகாசமான ஒரு விஷயமா இல்ல அநியாயமான ஒரு விஷயமா? இஸ்ரேலும் இந்தியாவும் எப்பவுமே நட்பு நாடா இருக்குமா? இஸ்ரேலுக்கு நடந்த இந்த காட்டுத்தீயை பத்தி உண்மையாவே நடந்த காட்டுத்தீயா, இயற்கையா நடந்ததா, இயற்கை பேரிடரா, இல்ல இது அரசியலுக்காக பண்ண ஒரு சூழ்ச்சியான ஒரு விஷயமா அப்படின்றத உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தேன்னா அதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் திருத்திக்கிறேன். நான் சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye, see you.